உண்மையிலேயே சொல்கிறேங்க, உங்களுக்கு யா உங் உங்களை ஏமாத்தினவன் மேலேயே உங்களுக்கு கோவம் வரக்கூடாது. நான் வந்து இது வரைக்கும் ஜப்பான் போகவே இல்லை, இது வரைக்கும் நான் சிங்கப்பூர் போகவே இல்லை, எனக்கு ஆசையாக இருக்குது. புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிஞ்சுக்கணும்? எல்லாமே புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்ககிட்டயே காசு தரேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவார், டொனேஷன்ஸை வாங்கிட்டு இவர் அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லி சரி எங்கிட்ட கொடுங்க. ஸ்டாப் பர்த்திங், அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு எப்படி நம்ம போகிறது, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது. என்ன பண்ணுறாங்கன்னா பல பேர் இப்போ நான் ஒரு வேலை உங்ககிட்ட சொல்கிறேன், செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. இந்த கர்மாக்களை கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணுங்க கர்மாவை கழிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தயவு செய்து நம்பாதீர்கள், எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். இந்த அன்னதானம் பண்ணனா உங்கள் கர்மாவெல்லாம் கழிஞ்சிரும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா பல பேர் இப்போ நான் ஒரு வேலை உங்ககிட்ட சொல்கிறேன், அன்னதானம் பண்ணால் கர்மாலாம் கழிஞ்சிரும்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போய் அன்னதானம் பண்ணுவீங்க. அன்னதானம் பண்ண உடனே உங்கள் கர்மாலாம் கழிஞ்சிடாதுங்க. புரிதல் எந்த அளவுக்கு புரிகிறதோ அப்பொழுதுதான் karma கழியுமே தவிர, காசு கொடுத்துட்டு இங்கே சோத்தை வாங்கி போட்டு அன்னதானம் பண்ணிட்டேன் என் karma கழியும்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போ இந்த அன்னதானம் பண்ணனா karma கழியும்னு சொல்கிறவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இது தத்துவம். திரும்ப திரும்ப சொன்னால் என்ன பண்ணுவீங்க? கேட்குறவங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்கவுங்க அவங்க ஊரில் அன்னதானம் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆனால் ஒரு நூறு பேர் கேட்குறாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அவங்கவுங்க ஊரில் அன்னதானம் பண்ணுவீங்க. ஒரு ஐம்பது பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த சொல்கிறார் இல்லையா, இந்த அன்னதானம் பண்ணால் karma கழிஞ்சிடும்னு சொல்கிறவங்ககிட்ட போய் காசு கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. சார் அங்கங்கே பார்க்கறக்கு நீங்கள் தானே அன்னதானம் பண்ணால் karma கழியுன்னு சொன்னீங்க, உங்ககிட்டயே காசு தரேன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுவார், டொனேஷன்ஸை வாங்கிட்டு இவர் அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லி சரி எங்கிட்ட கொடுங்க, காசு கொடுத்தா கூட போதும் உங்கள் karma கழியுன்னு சொல்லி இவர் பணத்தை வாங்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ஒரு வழிமுறை தான் இந்த அன்னதானத்தின் மூலமாக karma கழியும் என்று சொல்வது இருக்கிறது. எனவே புரிந்து கொள்ளுங்கள், ஒரு அன்னதானத்தை செய்துவிட்டு நீங்கள் கர்மாவை கழிக்க முடியாது. புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிஞ்சுக்கணும்? எல்லாமே புரிஞ்சுக்கணுங்க. புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் முக்தி அடையணும்னா, அதாவது அந்த நான் சொன்ன மாதிரி ஒரு நிலைக்கு நீங்கள் போகணும், ஆன்மீக நிலைக்கு போகணும்னா உங்களுக்கு இந்த உலகத்தில் ஆசையே இருக்கக்கூடாது.
எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, யாரு மேலே கோபம் இருக்கக்கூடாது, யாரு மேலேயும் வஞ்சம் இருக்கக்கூடாது, புரியாத ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஏகாந்த நிலைக்கு எப்போ வரீங்களோ அப்போ தான் உங்கள் karma கழியுமே தவிர, புரிந்து கொள்ளுங்கள், எந்த அளவுக்கு பு அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க. அப்போது எனக்கு ஆசையாக இருக்கக்கூடாது அப்படின்னா, நான் வந்து இது வரைக்கும் ஜப்பான் போகவே இல்லை, இது வரைக்கும் நான் சிங்கப்பூர் போகவே இல்லை, எனக்கு ஆசையாக இருக்குது, அப்போ அந்த ஆசையை தீர்த்தாதான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்று, நீ உங்களுக்கு இருக்கிற ஆசையெல்லாம் தீர்த்துட்டீங்கன்னா karma தீர்ந்துடும். இல்லைன்னா இந்த ஆசையெல்லாம் தேவையில்லையேங்கிற புரிதல் ஏற்பட்டால் உங்களுக்கு karma தீர்ந்துவிடும். முக்தி, வாழ்க்கை பயணம், வாழ்க்கை லட்சியம், ஸ்டாப் பர்த்திங், அடுத்த பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு எப்படி நம்ம போகிறது, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, எப்படி புரிஞ்சுக்கிறது, karma வை எப்படி கழிக்கிறது, கம்ப்ளீட் ஜீரோ karma. ஆமாங்க, உண்மையிலே சொல்கிறேங்க, உங்களுக்கு யா உங் உங்களை ஏமாத்தினவன் மேலேயே உங்களுக்கு கோவம் வரக்கூடாது, பழி வாங்குற எண்ணமே இருக்கக்கூடாது, எந்த ஆசையும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறது எப்படி? அங்கே போயிட்டா எல்லாமே புரிஞ்சிருங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு காரியம் செய்தும் நீங்கள் karma வை கழிக்க முடியாது. பணம் கொடுத்து karma கழிக்க முடியாது, அன்னதானம் செய்து karma கழிக்க முடியாது. புரிதல் மூலியமாக மட்டுமே karma க்களை கழிக்க முடியும். இப்படிக்கு healer baskar. வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பே தெய்வம். நண்பர்களே, சரக்கலை அப்படின்னா என்னன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. அதாவது நமக்கு மூன்று நாடிகள் இருக்கு. வளநாடி, எடநாடி, சுழிமுனை. நீங்க வேணா உங்களுடைய ஆள்காட்டி விரல மூக்கு பக்கத்துல வச்சு வேகமா அப்படின்னு செஞ்சு பாருங்க. ஏதோ ஒரு பக்கம் தான் காற்று வந்து கற்றையா போகும். சில நேரங்கள்ல வலது பக்கம் போயிட்டு இருக்கும், சில நேரங்கள் இடது பக்கம் போயிட்டு இருக்கும். சில நேரங்கள்ல மட்டும்தான் ரெண்டு பக்கம் ஈக்குவலா போகும். வலது பக்கம் போனா வலநாசி, இடது பக்கம் அதிகமா காற்று போனா எடநாசி. ரெண்டு ஈக்குவலா செக் பண்ணி பார்த்தா ரெண்டு சமமா இருக்கும். இதுக்கு பேரு சுழிமுனை. இந்த நடுநாசி, அதாவது சுழிமுனை நாடி ஒரு ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு அதிகமா ஒருத்தருக்கு ஓடுதோ அவ்வளவு ஆரோக்கியமா நிம்மதியா இருப்பாரு. இப்போ சரக்கலை அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்தெந்த காரியங்களை எந்தெந்த நாசி ஓடும் போது செய்யறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யறது தான் சரக்கலை. உதாரணமா உணவு சாப்பிடுறோம். உணவு சாப்பிடும் பொழுது வலது பக்க நாசி ஓடும் போது சாப்பிட்டாதான் ஜீரணம் ஆகும். நீங்க சோதனை பண்ணி பார்க்கும் பொழுது இடது பக்கம் நாசி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஜீரணம் ஆகாது. இதே மாதிரி தண்ணி குடிக்கிறோம் இல்லையா, தாகம் அடிக்கும் போது குடி தண்ணி குடிக்கிறோம். நல்லா கவனிங்க, இடது நாசி ஓடும் பொழுதுதான் தண்ணி குடிக்கணும். குடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும், கண்ணு பளிச்சுன்னு இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க. வலது நாசி ஓடும் போது தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா டல்லா இருப்பீங்க. புரிஞ்சுங்களா? ரெண்டே விஷயங்க. இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ணாவே உடம்பு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நாம் செய்யற நூறு நூ இருநூறு விஷயம் விஷயங்களுக்கு எந்த நாடியில் ஓடும்போது செய்ய வேண்டும், எந்த நாடியில் ஓடும்போது செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவை கொடுப்பதுதான் சரக்கலை. அடுத்தது சரத்தை மாத்துறது எப்படி, வலது பக்கம் ஓடுற நாசி இடது பக்கம் மாத்துறது எப்படி, இடது பக்கம் ஓடுனா வலது பக்கம் மாத்துறது எப்படி, சரத்தை மாத்துறது எப்படி, ஏன் மாத்தணும், இதையெல்லாம் கத்துக்கிறது தான் சரக்கலை. அதை விட முக்கியமானது தாம்பத்தியம். ஆணுக்கு என்ன நாடி பெண்ணுக்கு என்ன நாடியில் இருக்கும் பொழுது தாம்பத்தியம் வைத்துக் கொண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், ரெண்டு பேத்துக்கு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு தாம்பத்தியத்திற்கு நாடி பார்க்க கற்றுக் கொடுப்பதுதான் சரக்கலை. பல பேருக்கு இது முதல்லயே தெரிஞ்சுதான் நல்லா இருக்கும்னு தோணும். கல்யாணம் பண்ணும் பொழுது தாலி கட்டும் போது எந்த நாடி இருக்கணும்? ஆமாங்க, அந்த குறிப்பிட்ட நாடியில தாலி கட்டிட்டா அந்த புருஷன் பொண்டாட்டி நிம்மதியா வாழ்நாள் முழுவதும் ஒன்னா இருப்பாங்களாமா. பாருங்க, இதெல்லாம் சொல்லி கொடுக்கவே இல்லைங்க, ஏமாத்திட்டாங்க நம்மளைங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் நாடி இருக்கிறது. இந்த சரக்கலை தெரிஞ்சிருச்சுன்னா எதிரில் ஒருத்தர் பேசும் பொழுது அவர் உண்மை பேசுறாரா பொய் பேசுறா கண்டுபிடிச்சிடலாங்க. சரக்கலை தெரிஞ்ச ஒருத்தருக்கு பஞ்சபூதங்கள்லாம் ஒரு டிஸ்டர்பே பண்ணாதுங்க. பஞ்சபூதங்களை தாண்டிய ஒரு நிலை நமக்கு ஏற்படும். ஏன்னா இந்த சரக்கலை செய்யும் பொழுது என்ன ஆகுன்னா பஞ்சபூதம் எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிடும். பிரபஞ்சத்தோடு இணையும் ஒரு நிலை, காலை எழுந்தவுடன் நமது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று முடிவு செய்யும் ஒரு நிலை சரக்கலை பயிற்சி உங்களுக்கு கொடுக்கும். வாருங்கள் நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொண்டு இந்த நாள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள். நாமும் சித்தர்களாக மாறலாம். ஆமாங்க, அதாவது எனக்கு குருநாதர் ஒருத்தர் சொல்லுவார், ஞானிகள் காலில் போய் விழுகிறது சிறப்பில்ல, நாமளே ஞானிகளாக மாறுவதுதான் சிறப்பும். பல வருடமாக சரக்கலை கற்றுக்கொள்வதற்காக நான் தேடினேன், ஓடினேன், யாருமே சொல்லிக் கொடுக்கலைங்க. முதல்ல யாருக்குமே தெரியல நினைக்கிறேன், இது தெரியும் சொல்லுவாங்க, ஆனா சொல்லி தர மாட்டாங்க. இந்த நிலையில் ராஜேஷ் என்ற ஒரு நண்பர் எனக்கு இதை கத்துக் கொடுத்தாருங்க. எனவே திரு ராஜேஷ் அவர்கள் மூலியமாக சரக்கலை ஒரு மாத வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஒரு மாத வகுப்புன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழு நாள் ஆன்லைன் வகுப்பு. இந்த ஏழு நாள் முடிச்சோன்ன இருபத்தி மூணு நாள் டெலிகிராம் மூலியமா நீங்க டவுட் கேட்கணும். நண்பர்களே, சரக்கலை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உள்ள நண்பர்கள் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய். ஆமாங்க, ஐயாயிரம் ரூபாய் செலுத்தினீங்கன்னா சரக்கலையை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இதுவரை யாருமே ஓப்பனாக கற்றுக் கொடுக்காத அருமையான ஒரு வித்தை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் வழங்குகிறோம். எனவே சரக்கலை என்ற பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.